பங்குச்சந்தை அப்படின்னாலே அது ஒரு சூதாட்டம் மாதிரி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. இதில் அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போது ஒரு அமெரிக்க நிறுவனம் இந்திய பங்கு சந்தைகளில் சூதாடி ஆயிரக்கணக்கான கோடிகள் அள்ளிட்டு போயிருக்கு. இதை பற்றின செய்தி தமிழ் ஊடகங்களில் வந்திருக்குதா அப்படின்னா வரவே இல்லை. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சடங்குக்காக இதை சொல்லலை. இந்த தலைப்பில் உங்களுக்கு எழுகிற கேள்விகளையும் விளக்கங்களையும் நீங்கள் பகிர்ந்துக்கிறதன் மூலம் இதை ஒரு கலந்துரையாடலாக நம்ம மாற்றி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கேட்குறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்திய பங்குச்சந்தை அது ஒரு சூதாட்டம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இல்லை, அப்படி இல்லை, அது ஒரு தொழில் முறையாக அதனுடைய நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டு சிறப்பாக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அதில் லாபம் ஈட்ட முடியும், அதுவும் ஒரு தொழில் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த பங்குச்சந்தையில் ஈடுபடுறவங்க ஒரு குறுகிய கால லாபம் அதை எதிர்பார்த்து தான் வந்து எல்லாரும் முதலீடு பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, வங்கிகளில் அதிகபட்சம் 7% தான் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அடிப்படையில் தான் சின்ன அளவில் கையிருப்பு வச்சுருக்கிறவங்க வங்கியை விட வேறு முதலீட்டு திட்டங்களை விட பங்குச்சந்தையை வந்து நமக்கு அதிக ஈவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க, அதில் முதலீடு பண்ணுறாங்க. இப்போ இந்திய அளவில் 8லிருந்து 10% மக்கள் வந்து இதில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. தோராயமாக 14 கோடி மக்கள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இந்த 14 கோடி மக்களை நம்ம மூணாக பிரிக்கலாம். முதல் பிரிவுங்கிறது வந்து நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் பங்கு சந்தையில் ஈடுபடுறாங்க, அவங்களே நேரடியாக மதிப்பீடு பண்ணுறாங்க, தங்களுடைய பங்குகளை விற்பனை செய்கிறாங்க, நிறைய நிறுவனங்களுடைய பங்குகளை வாங்குறாங்க, அதன் மூலம் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. இவங்களை பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள் வந்து பெருசாக பாதிக்கிறது ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்களே வந்து அந்த ஏற்ற இறக்கங்களை தீர்மானிக்கிறவங்களா வந்து இருக்கிறாங்க. அடுத்து பெரிய அளவில் முதலீடு பண்ணுறாங்க. இவங்களை பொறுத்தவரையில் இவங்களுக்கும் அந்த பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள் வந்து பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்துறது இல்லை. காரணம் என்னன்னா, இவங்க அன்றாட தேவைகளுக்காக இல்லை குறுகிய கால தேவைகளுக்காக பங்கு சந்தையில் அவங்க ஈடுபடலை. தங்கள்கிட்ட இருக்கிற உபரிய பங்கு சந்தையில் முதலீடு பண்ணிட்டு ஆண்டு கணக்கில் என்னாலும் அவங்க காத்திருக்கிறதுல பெரிய சிக்கல் எதுவும் இல்லாதவங்க அவங்க. அதனால் அவங்களையும் இந்த ஏற்ற இறக்கங்கள் பெரிய அளவில் பாதிக்காது. மூன்றாவது பிரிவில் வர்றது தான் சிறு முதலீட்டாளர்கள். ஒட்டுமொத்த முதலீட்டாளர்கள் 14 கோடினா அதில் 14 கோடியில் பெரும்பகுதியான எண்ணிக்கையில் இருக்கிறவங்க சிறு முதலீட்டாளர்கள் தான். இவங்க தங்களுடைய குறுகிய கால தேவை, அடுத்த வருஷம் கல்யாணம் இருக்கலாம், இன்னும் ஒரு 2 வருஷத்தில் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம், இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் பிள்ளைகளுடைய கல்விக்காக தேவைப்படலாம், இப்படி பல காரணங்கள். இந்த காரணங்களுக்காக கையில் இருக்கிற சொற்ப தொகையை பங்கு சந்தையில் முதலீடு பண்ணி அதிலிருந்து கொஞ்சம் லாபம் கிடைச்சிடாதா, அதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாதா அப்படிங்கிற ஒரு மனோநிலையில தான் பெரும்பாலும் பங்குச்சந்தைக்கு வர்றாங்க. பெரும்பான்மை முதலீட்டாளர்களான இவர்களை தான் இந்த பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள் வந்து நேரடியாக பாதிக்குது. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் 1.5 லட்சம் கோடி இழப்பு உண்டாயிருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த இழப்பு யாருக்கு அப்படின்னா சிறு முதலீட்டாளர்களுக்கு தான். இந்த நிலையில இருக்கிற இந்த பங்குச்சந்தையில தான் ஹர்ஷத் மேத்தா தொடங்கி சித்ரா ராமகிருஷ்ணன் வரைக்கும் ஏகப்பட்ட முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ வெளிவந்திருக்கிற இந்த முறைகேடு. Jane Street அப்படிங்கிறது ஒரு அமெரிக்க நிறுவனம். 2000 தொடங்கப்பட்ட இந்த நிறுவனத்துக்கு இன்றைய தேதியில் அதனுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 4 லட்சம் கோடி டாலர், இந்திய மதிப்பில் 3 கோடியே 20 லட்சம் கோடி, அதாவது 1 கோடி 2 கோடி 3 கோடி இப்படி கோடி கோடியாக போய் 3 கோடியே 20 லட்சம் கோடி மலைப்பை ஏற்படுத்துது இல்லையா? அந்த அளவுக்கு லாபம் ஈட்டியிருக்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 44 நாடுகளில் பங்குச்சந்தை விளையாட்டில் ஈடுபட்டிருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய முழு வேலையே பங்குச்சந்தையில் ஈடுபடுறது தான். அந்த அடிப்படையில் தான் 44 நாடுகளில் இது ஈடுபட்டு இந்த அளவுக்கு தன்னுடைய வருவாயை வந்து பெருக்கியிருக்கு. இந்தியாவிலையும் இந்த Jane Street வந்து பங்குச்சந்தை முதலீடுகளை வந்து பண்ணியிருக்கு. இந்த Jane Streetங்கிற நிறுவனத்துக்கு தான் இந்திய பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு அமைப்பான செபி தடை விதிச்சிருக்கு. இந்த நிறுவனத்தின் மீது தடை விதிக்கிறதுக்கு செபி சொல்ற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, செயற்கையாக வந்து சந்தையை கட்டுப்படுத்துறது, அதாவது சந்தையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டு செயற்கையாக விலையை உயர்த்தி காமிக்கிறது. Jane Street அப்படிங்கிற நிறுவனம் கடந்த 4.5 வருஷமா இந்திய பங்கு சந்தையில் வந்து பெரிய அளவில் முதலீடுகளை பண்ணிக்கிட்டு இருக்குது. கடந்த 24வது வருஷம் ஜனவரி 17ஆம் தேதி இந்திய பங்குச்சந்தை வரலாற்றிலே ஒரு சாதனை அளவாக ஒரே நாளில் 735 கோடி லாபம் ஈட்டியிருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிறுவனம் தான் தோராயமாக 43,289 கோடி ரூபாய்களை முறைகேடான வழிகள் மூலம் லாபமாக சம்பாதிச்சிருக்குது அப்படிங்கிறது இந்த நிறுவனத்தின் மீது செபி வைக்கிற குற்றச்சாட்டு. ரெண்டு வகையில் இந்த முறைகேட்டை வந்து அந்த நிறுவனம் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி செபி சொல்லுது. ஒன்று, செயற்கையான விலையேற்றம். ஒரு நிறுவனத்தினுடைய பங்கை காலையில் திடீர்னு பல மில்லியன் கணக்கான டாலர்களை கொட்டி பங்குகளை வாங்குறது. அப்படி வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னா அந்த நிறுவன பங்குகளுடைய விலை வந்து ரொம்ப வேகமாக உயரும். ஏன்னா விலை வந்து வாங்குறதையும் விற்கிறதையும் வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. ஒரு நிறுவனத்தினுடைய பங்கு வந்து அதிகமாக விற்பனை ஆகுது அப்படின்னா அதனுடைய பொருள் அந்த நிறுவனம் வந்து சந்தையில் நல்ல மதிப்பை பெற்றிருக்குது, நம்பகமான தன்மையை பெற்றிருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அதனுடைய பங்கு விலை வந்து உயரும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய பங்குகள் வந்து வேகமாக விற்கப்பட்டது அப்படின்னா அப்போ அந்த நிறுவனத்துடைய பங்குகள் வந்து நம்பகத்தன்மையை இழந்திருக்குது அப்படிங்கிற பொருளில் வரும். அந்த அடிப்படையில் அந்த நிறுவனத்துடைய பங்கு மதிப்பு வந்து வீழ்ச்சியை சந்திக்கும். இப்போ இந்த அடிப்படையில் தான் பங்குகளுடைய விலை வந்து நிர்ணயிக்கப்படுது. ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகளை காலையில் வேக வேகமாக வாங்கி குமிக்கிறது. அப்படி குமிக்கும் போது என்ன ஆகும்னா மாலைக்குள்ள அதனுடைய விலை வந்து பங்குகளுடைய விலை ரொம்ப வேகமாக உயர்ந்துடும். அப்படி வேகமாக உயர்ந்ததுக்கு பிறகு ஒட்டு மொத்தமாக அந்த நிறுவனத்துடைய பங்குகளை விற்றுட்டு வெளியேறுறது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா செயற்கையாக உயர்த்தப்பட்ட அந்த விலை வந்து ஒரே நாளில் சரிஞ்சுக்க விழுந்துடும். ஆனால் இந்த நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வந்து அதன் மூலம் கிடைக்கும். இது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து காலாவதி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகள் வந்து எக்ஸ்பைரியை நெருங்கி இருக்கும்போது அந்த நிறுவனத்தில் வேகமாக முதலீடுகளை பண்ணி அந்த எக்ஸ்பைரியை வந்து மாற்றி வைக்கிறது, அதன் மூலம் லாபம் ஈட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் புரிகிறதுக்காக எளிமைப்படுத்தி சொல்லிடுற விஷயம்தான். பங்குச்சந்தை நிபுணர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பங்குச்சந்தை நிபுணர்கள்ட்ட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இது குறித்த தெளிவான விவரங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. இந்த ரெண்டு முறைகேடு வழியிலாக அந்த 43,000 கோடி அந்த பணத்தை வந்து இந்திய பங்குச்சந்தையிலிருந்து சுருட்டி இருக்குது அப்படிங்கிறது செபி சொல்கிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டையெல்லாம் அந்த Jane Street அப்படிங்கிற நிறுவனம் வந்து மறுக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்திய சந்தையினுடைய விதிகளின்படி தான் முதலீடை போட்டு அதை விற்பனை பண்ணி எடுத்திருக்கிறோம், இதில் யாரும் எங்களை குற்றம் சாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் வந்து பதில் சொல்லுது. ஆனாலும் அந்த நிறுவனத்தை இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி செபி வந்து தடுத்திருக்குது. அதனுடைய வங்கி கணக்குகளை வந்து முடக்கி வச்சிருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் 4,800 கோடி வர்த்தகத்தை வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு.
இப்போது இந்த செபி மோசடி அப்படின்னு சொல்கிறது, அந்த நிறுவனம் நான் இல்லை, நாங்கள் விதிமுறைகளின்படி தான் செயல்பட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது, இதையெல்லாம் கேட்டோன்னே உங்களுக்கு சில ஞாபகம் வந்திருக்கணுமே. கரெக்ட், ஹிண்டன்பர்க் அதானி முறைகேடு. ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற நிறுவனம் இதே கலை சொற்களை பயன்படுத்தி தான் அதானி மேலே குற்றம் சாட்டுச்சு. செயற்கையாக பங்குகளை உயர்த்துறது, கணக்குகளில் மோசடி பண்ணுறது, வரியில்லா தீவுகள் மூலம் முதலீடு பண்ணுறது, இப்படியான குற்றச்சாட்டுகளை தான் ஹிண்டன்பர்க் வந்து வச்சது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்தது என்ன? செபி என்ன நடவடிக்கை எடுத்தது அதானி மேலே அப்படின்னா பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் அதானி மீது அமெரிக்க தீர்ப்பு மன்றம் வழக்கு தொடுத்த போது இந்திய தரப்பிலிருந்து அந்த வழக்கை நீர்த்து போக வைக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சதாகலாம் தகவல் வந்து கிடைச்சது நமக்கு. அதே மாதிரி சித்ரா ராமகிருஷ்ணன் முறைகேடில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி கைது பண்ணாங்க. என்ன நடவடிக்கை? பெரிய எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது தான். நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் அவங்க கைது செய்து விசாரணை செய்யப்படுற மாதிரி ஒரு படத்தையாவது நாளிதழ்கள் நம்மளால் போட முடிஞ்சுதா அப்படின்னா முடியலை. அப்போ இந்த மாதிரியான நிலைமைகளில் இந்த பங்குச்சந்தை சூதாட்டங்களில் என்ன நேர்மையான நடவடிக்கை இருந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம விளங்கிக்கிட வேண்டியது இருக்கு. இந்த பங்குச்சந்தை சூதாட்டங்களில் பெரும்பாலும் ஈடுபடுறது நம்மளை மாதிரி சிறு முதலீட்டாளர்கள் அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். இந்த மாதிரியான முறைகேடுகள் நடக்கும்போது அதிகம் பாதிப்படைகிறது இந்த சிறு முதலீட்டாளர்கள் தான். ஏற்கனவே நம்ம பார்த்தது மாதிரி கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் 1,04,000 கோடி அவங்க இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையான உண்மை. இப்போ ஒரு ஆண்டில் இவ்வளவு தொகை அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு தொகையை அவங்க வந்து இழந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதே நேரத்தில் அதனுடைய மறுபக்கமாக இந்த மாதிரியான நிறுவனங்கள் பெரும் தொகையை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரியான விவரங்கள்லாம் சொல்லி பங்குச்சந்தை சூதாட்டத்தில் ஈடுபடாதீங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது இந்த சிறு முதலீட்டாளர்களுக்கு ஏற்புடையதாக வந்து இருக்காது. ஏன்னா குறுகிய காலத்தில் வங்கியை விட அதிக ஈட்டு தர்ற விடுறதுக்கு அவங்களால முடியாது. அவங்களுடைய சூழ்நிலையும் அப்படி இல்லை. இருக்கிற கொஞ்சம் காசை குறுகிய காலத்தில் நமக்கு தேவையான அளவு பெருக்கிக்க முடியாதா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பங்குச்சந்தை சூதாட்டத்தில் ஈடுபடுறதுக்கான காரணம். அப்படி இருக்கிற போது அவங்க விடு அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேறு வழிகளில் பாருங்க அப்படின்னீங்கன்னா, இந்த பங்குச்சந்தை சூதாட்டத்தை விட்டொழியுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால அதை செய்ய முடியாது. இப்போ அதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய முதலீட்டை சிறு உற்பத்தியிலையும் வணிகத்திலையும் வந்து ஈடுபடுத்துங்க. நீங்கள் சரியாக திட்டமிட்டு சந்தை நிலவரங்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கடின உழைப்பையும் உங்களுடைய திறனையும் செயல்படுத்தி காட்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக பங்குச்சந்தை ஈட்டை விட அதிகமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அதில் அதிக ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. பங்குச்சந்தையை விட முடியாது அப்படின்னாலும் நீங்கள் முதலீடு செய்கிற தொகையில் 10% தொகையை, 90% நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுங்கள். ஒரு 10% தொகையை அக்கம் பக்கத்தில் இருக்கிற உதவி தேவைப்படுற நிலையில் இருக்கிறவங்களுக்கு உதவுங்க. நன்கொடையாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கடனாக கொடுத்து உதவுங்க. அப்படி செய்கிறதன் மூலம் சமூக உறவுகளும் வந்து வலுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நம்ம சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை மாற்று கருத்துகளோ இல்லை புதிய தகவல்களோ இருந்தது அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. இதை தொடர்ச்சியான ஒரு கலந்துரையாடலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதன் மூலம் வாய்ப்பு கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற வரை நன்றி.